எ பிரச்சனை சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சரி பண்ணி கொடுக்கறேன் இருபத்தி எட்டு நாள் நடந்து கருப்பா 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 タ कर लोड हाइड्राబాద్ タ करवசாமி એન જ ગલતમ આ એન ગલસમ ની એને ટોલ તા કરવசாமி વરાદ કષ્ટપટ લોમેશ கல்யாணம் அப்படி தானே லவ் மேரேஜ் கல்யாணம் பண்ணி தான் இங்கே வாழையவே விட சார் அப்படி இருந்து நான் போகாத கோயிலில் போகாத கும்பிடாத இல்லை எல்லாம் கும்பிட்டு எதுவுமே சரியில்லை சார் த கேள்விப்பட்டு தான் இந்த இடத்துக்கு நான் வந்தேன் சார் ஆனால் வந்ததுக்கப்புறம் பதரப்பையும் கொஞ்சம் ரெண்டா தா தான் ரெண்டு தான் நினச்சிட்டு வந்தேன் இது நடக்குமா நடக்காதா எம்மா ஒரு பாடலை சார் சொல்லிட்டு போகிறாரு அப்படின்னு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் பேசிகிட்டு இருந்தோம் அப்படி இருக்கும்போது தா ஒரு நிலத்து பிரச்சனை சம்மந்தப்பட்ட பிரச்சனையை போ இதை நான் சரி பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லி உத்தரவு கொடுத்தேன் அது சொன்ன சொன்ன மாதிரி இருபத்தெட்டு நாளில் நடக்கும் அதே போல் தா கணவர் வீட் கணவர் வேலை செய்கிற இடத்துல அவங்க வந்து இதை வேண்டாம்ப்பா ஆள் இதாக இருந்து நீ வே இது பண்ணிட்டு போ அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட்லேயே நமக்கு வந்து அமுச்சு விட்டாச்சு எங்கள் இடத்துக்கு இல்லையா அந்த இடத்துல எவன் அமிச்சானா அவனே நான் கூப்பிடுவான் அப்படின்னு சொல்லி உத்தரவு கொடுத்துருந்தேன் இல்லையா இந்த இடத்துல அவனே கூப்பிடுவான் அவனே கூப்பிட்டு அதே இடத்துல உன் வீட்டுக்காரருக்கு இந்த வேலையை வாங்கி கொடுக்குறேன் டா ஏற்கனவே இருந்த வருமானத்தை கூட இப்போ அதிகமாக வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா அதே போல வருமானம் வந்தது அவங்களும் கூப்பிட்டாங்க எல்லாமே நடந்தது இல்லையா இப்படிலாம் போது தா போன மாதம் தா என் கனவு கண்கலங்கி அழுவும் போது அதை கேட்டு என்னால் சாமி நீ இருக்கிறியா இல்லையா நீ இருக்கிறியா இல்லையா எனக்கு தெரியல நாளைக்கு வரும் பாய்ந்தா சம்பாரிச்சிடலாம் அதோட அவமான பேரு கெட்ட பேரு சில விஷயங்கள் அங்காலும் சளிச்சுக்கிட்டு வேலை செய்ய முடியல சாமி சம்பளம் கம்மியாக இருந்தாலும் பரவாயில்ல எங்க வீட்டுக்கு என் கணவருக்கு பேர் நல்ல பேர் அதுக்குதான் கேட்கும் எல்லாம் வந்து கேவலமாக பேசுகிறாங்க கேவலமாக பண்ணுறாங்க சாமி இது என்ன நடக்குதுன்னு தெரில இனியவரில் உங்கள்ட்ட கேட்டுட்டு போய் ஒரு இதை கூட பொய்யா பண்ணதா சரிதல்லை சாமி அதே போல் சின்ன விஷயம் எதாக இருந்தாலும் என் வீட்டில் சின்ன விஷயமாக இருந்தாலும் உங்களை கேட்காம நான் செய்கிறதில்ல சாமி எல்லாமே கேட்டு தான் செஞ்சேன் நான் நல்லா இருக்கிறேன் ஆனால் இது மட்டும் தாங்க முடியல சாமி அவரை நான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணதிலேருந்து நான் அப்படி கலங்கி பார்த்ததில்லை இப்போ கலைங்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது சாமி எனக்கு ஏதாவது ஒரு தீர்வு கொடுக்கும் சாமி ே என்னதான் வணக்கம் நான் இந்த ஒரு மாசமா பார்க்கறதுக்கு காரணம் உன்னோட உன்னோட மனையில் வந்து சுத்தல் தீட்டு அப்படின்னா ஒரு பங்காளி உள்ள இதாகிடும் இல்லையா இதுல வந்து கண்டிப்பாக நான் பார்த்து சரி பண்ணி கொடுத்து திருப்பி பழைய வழிமுறை பண்ணி கொடுத்தா போதுமில்ல போதுமில்ல மலைமரம் பண்ணி கொடுத்தாங்க புரியுதா அது என்ன மாதிரி இல்லை வேற என்ன வேணும் பையனுக்கு பையனோட லைனு இதாச்சு அதுதான் கரெக்ட் பண்ணிட்டேன் சரி பண்ணி விட்டு தானே இது பண்ணிக்கிறேன் எந்த பிரச்சனையும் வராது வேலை கரெக்டாக வரணும் இல்லையா எழுதி எக்ஸாமில் பாஸ் பண்ணி இவரை விட அதிகமாக சம்பளம் வாங்குவோம் புரியுதா ம் அதுல எந்த ஒரு கெட்ட பேரும் வீட்டுக்காரர் வராம இருந்தா போதும்ல ஏதா இருந்தாலும் உங்க வீட்டுக்கார முன்ன வச்சு செஞ்சா போதும்ல கண்டிப்பா உங்க வீட்டுக்காரர் முன்ன வச்சுதான் ஏதா இருந்தாலும் செய்வோம் புரியுதா இந்த கருப்புசாமி வாக்கு கொடுத்தா கொடுத்துதான் இது சத்தியம்